Andal நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பதினான்காவது பாடலைத்தான் சிந்தனை செய்யவிருக்கின்றோம். முதலில் பாடலை பார்த்துவிட்டு பின்னர் அந்த பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கம் என்னவென்றால், புராண காலத்தில் காரைக்கால் அம்மையார், சீதா போன்ற பெண்ணரசிகளை இன்றும் நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி போன்ற காப்பியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள பெண் பாத்திரங்களின் வரலாறுகள் இன்றும் பெண்ணியத்திற்கு பெருமை தேடி தருகிறது. பெண்கள் சரித்திர சாதனை படைத்திருக்கிறார்கள், தலைமை பண்பு மிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஔவையார் பற்றி உங்களுக்கு தெரியும். மன்னர்களுடன் தொடர்பு வைத்திருந்தார்கள். அதியமான் ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். பெரிய புராணத்தில் இருபத்தி எட்டு பெண்களை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார்கள். சிவனுக்காக பிள்ளைக்கறி சமைத்த திருத்தொண்டரின் மனைவியை மனையறத்தின் வேராகி என்று சேக்கிழார் புகழ்ந்து பாடியுள்ளார். போர்க்களத்தில் வீரமுடன் போராடிய வீர மங்கையர்களை பற்றி படித்திருக்கிறோம். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்த ஜான்சி ராணியை மறக்க முடியுமா என்ன? பெண்ணின் பெருமையை உலகிற்கு பறைசாற்றியதில் பாரதிக்கும் பங்கு இருக்கிறது. நாட்டை ஆட்சி செய்ய மன்னன் இருந்தாலும் ஒரு வீட்டை ஆட்சி செய்ய ஒரு பெண்தானே வேண்டும். பெண்ணின் பெருமையை கூறிக்கொண்டே போகலாம். இங்கே ஆண்டாள் நாச்சியார் எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே என்று ஒரு பெண்ணை வீரப்பெண்ணாக குறிப்பிட்டிருக்கிறாள். சொன்ன சொல்லை காப்பாற்ற அந்த தெய்வத்தால் மட்டும்தான் முடியும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற பலரால் முடிவதில்லை. நினைக்கிறோம், ஆனால் நடைமுறையில் முடியாமல் போய்விடுகிறது. சில சமயம் எதிர்பாராத காரணங்களால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடிவதில்லை. எல்லாவற்றையும் ஆகும்படி செய்கிறவன் இறைவன் ஒருவன்தான். தம்மை கூப்பிட்ட யாவருக்கும் சமீபமாய் வந்து நிற்பார். சோர்ந்து போகிற யாவருக்கும் பலனை கொடுப்பார். கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாத விடை என்று ஒரு பெண் தெய்வம் எப்படி கொடுத்த வாக்கை காப்பாற்றுகிறதோ அதே போல காப்பாற்ற வேண்டும், காப்பாற்றவில்லை என்றால் வெட்கப்பட வேண்டும் என்று ஒரு பெண்ணை தெய்வத்திற்கு இணையாக வைத்து பாடுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். வையையாற்று வெள்ளத்தில் இருக்கும் மலர்களில் ஒன்று கழுநீர்.
வைகையில் நீராடிய மகளிர் மணலில் பாவை எழுதினார்கள். கயத்தில் பூத்திருந்த கழுநீர் பூக்கள் வெள்ளத்தில் வந்து எழுதிய பாவை மேல் நின்றுவிட்டது என்று அவர்கள் அழுதார்களாம். செங்கழுநீர் பூவை எடுத்து வந்து அம்மனுக்கு மாலையாக கட்டி சாத்தினார்கள். அந்த பூவினால் அம்மனுக்கு அபிஷேகமும் செய்தார்கள். அந்த பூவிலிருந்து வரும் அபிஷேக தண்ணீரை பக்தர்கள் எடுத்து கண்ணில் ஒத்திக் கொள்வார்களாம். செங்கழுநீர் பூ மலர்ந்த ஆற்றிலிருந்து அம்மன் கிடைத்ததால் அந்த அம்மனுக்கு செங்கழுநீர் அம்மன் என்றே பெயர் வைத்தார்களாம். ஆம்பல் என்பது நீரில் வளரும் ஒரு கொடியின் பூக்கள். குடம் மெதுவாக ஓடும் ஆறுகளில் இந்த பூக்களை பார்க்கலாம். ஆம்பல் என்பது இரவில் மலர்ந்து காலையில் குவிந்துவிடும். செங்கழுநீர் மலர்கள் காலையில் மலர்ந்து இரவில் குவியும். ஆம்பல் சற்று கூர்மையான இதழ்களை கொண்டது. இங்கே ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறாள், செங்கழுநீர் மலர்கள் மலர்ந்து விட்டது, ஆம்பல் மலர்கள் தலைகவிழ்ந்து விட்டது என்று. கோவில் என்பது வெறும் வழிபாட்டு ஸ்தலம் மட்டுமல்ல, அது ஆன்ம பலத்தை தருமிடம். கோவில்களில் அபரிவிதமான சக்தி இருக்கிறது. மந்திரங்களை சொல்லும் போது, மணியடிக்கும் போது அங்கே செய்யப்படும் அபிஷேகமும் காந்த சக்தியை உயர்த்துகிறது. பிறப்பு இறப்பு என அனைத்திலும் சங்கு என்பது முக்கிய இடம் வகிக்கிறது. இந்த சங்கின் ஒலியில் தீய சக்திகளெல்லாம் நீங்கி நல்ல சக்திகளாக மாறுகிறது. ஆலயங்களில் பூஜைகள் ஆரம்பிக்கப்படும் போது சங்கு முழக்கம் எழுப்புகிறார்கள். பழங்காலங்களில் அரண்மனைகளில் அரச விழாக்கள் ஆரம்பிக்கும் முன்பும் போருக்கு தயாராகும் போதும் சங்கினை ஒலிப்பார்களாம். மகாலட்சுமிக்கு ஒப்பான சங்கு எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் மகாலட்சுமியே இருக்கிறாள் என்பதுதான் நம்பிக்கை. காவி உடை அணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளி வீச கோயில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று பாடுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். உடலுக்கு ஒளியடிப்பது கண், உயிருக்கு ஒளி தருவது ஞானம். இருட்டுக்கு நடுவே தோன்றிய ஞான ஒளிதான் கிருஷ்ணர். ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரே அவதாரத்தில் அநேக லீலைகளை செய்தவர். சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை கொண்டவனுமாகிய அந்த கண்ணனை பாட இன்னும் நீ எழாமல் இருக்கிறாயே என்று பாடுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். ஆயர்பாடியில் இருந்த கன்னி பெண்கள் பாவி விரதம் நோற்பதற்காக அத்தனை கன்னி பெண்களையும் துயில் எழுப்புகிறார்கள். இறுதியில் ஒரு கன்னி பெண்ணின் வீட்டிற்கு வருகிறார்கள். அவள் தூங்கிக் கொண்டிருக்கிறாள். அந்த பெண்ணிடம் சென்று, அவள் தூங்கிக் கொண்டிருக்கிறாள். அந்த பெண்ணிடம் சென்று, கொடுத்த வாக்கை தவறவிடவே கூடாது. வாக்கு கொடுப்பது எளிது, ஆனால் அதை நிறைவேற்றுவது கடினம். வாக்கு கொடுத்து நிறைவேற்றவில்லை என்றால் அது ஒருவரை ஏமாற்றுவதற்கு சமம். நீ ஒருவரை ஏமாற்றிவிட்டாய் என்று வெட்கப்பட வேண்டிய இடத்தில் நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, சற்றும் வெட்கமில்லாமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, தூக்கத்திலிருந்து எழுந்து வா, நாம் அந்த கண்ணனை புகழ்ந்து பாடலாம் என்று ஒரு கன்னி பெண்ணை துயிலெழுப்பி பாவை நோன்புக்கு கூட்டிக் கொண்டு போவதைப் போல் இந்த பாடல் வரிகளை அமைத்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். நன்றி.